அலம்சங்க புரிய பெருமக்களே புனிதம் நிறைந்த ரமதானுடைய கடைசி பத்தினுடைய துவக்கமான நாள் அல்லா இந்த நாட்களை எல்லாம் பேணுதலாக கழிப்பதற்கு அல்லா நசீபை தருவானா சங்கையான தைலத்தில் அதிரை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த பாக்கியவான்களில் அல்லா நம்மை கபூல் செய்தார் சங்கைக்குரியவர்களே இன்று ஓதப்பட்டதிலே அம்ருகும் ஷூரா பைனவும் அல்லாஹு தாலா நமக்கு மத்தியிலே சில காரியங்களில் ஆலோசனை செய்வது சம்பந்தமாக சில காரியங்களை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான் மனிதனுடைய வாழ்க்கையிலே நெருக்கடிகள் தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நேரத்தில் இஸ்லாம் தந்த இரண்டு வழிமுறைகள்தான் இஸ்திகாராவும் இஸ்திஷாராவும் இஸ்திகாரா என்று சொன்னால் நாம் அல்லாவிடத்திலே இது விஷயத்தில் ஹைர் எது என்று ரப்பிடத்தில் துவா செய்து தொழுது கேட்பது அது இஸ்திகாரா இஸ்திஷாரா என்று சொன்னால் அது விஷயத்திலே அந்த துறை தொடர்பான நபர்களோடு ஆட்களோடு ஆலோசனை கேட்பது ஒன்று ஹாலி குடன் இன்னொன்று ஹல்குடன் ஒன்று படைத்தவனுடன் இன்னொன்று படைப்புகள் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகளும் சில விதமான சிரமங்களும் ஏற்படுகின்ற நேரத்தில் அல்லாஹ் தந்த ஒரு மகத்தான வழிகாட்டுதல் தான் ஏனென்றால் மனிதன் பலகீனமானவன் பல நிலைகளிலே மனிதன் பலகீனமானவன் அவன் மற்றவர்களுக்கு சில காரியங்களை ஆலோசனை கூட சொல்வான் ஆனால் சில பிரச்சனைகள் தனக்கு வருகின்ற பொழுது அந்த நேரத்தில் நெருக்கடியினுடைய நெருக்கத்தில் அவன் இருக்கின்ற காரணத்தினாலே அது விஷயத்தில் அவனுடைய சரியான வழிகாட்டுதல் அவனுக்கு இருப்பதை விட மற்றவர்கள் சொல்வது பொருத்தமாகிறது அதனால தாலா தந்த ஒரு மகத்தான வழிதான் இது கண்ணிமானவர்களே மழை காலத்துல வந்து மனுஷனுக்கு அப்படி எல்லாம் ஏற்படும் பொழுது பறவை எந்த பக்கம் பறக்குதுன்னு பார்ப்பாங்களாம் ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குதான்னு பார்ப்பாங்களாம் காலையில் எழுந்திருச்சவன ரெண்டு பறவை சேர்ந்து நின்றுச்சே முத முதல்ல வந்து சொன்னவன கண்ணை மூடிட்டு வந்த பார்த்தா வாழ்க்கையில இவருக்கு அன்னைக்கு நான் ஊர சிறப்பானது அது மாதிரி வந்து வலது பக்கம் மறந்தா அப்படி இடது பக்கம் மறந்தா இப்படி என்று இந்த பறவை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இது மாதிரி உள்ள சில காரியங்களை அந்த காலத்துல வச்சிருந்தாங்க வழக்கத்துல கூட பிரபலமா சொல்லுவாங்க இல்லையா ஒரு அரசர் எப்போ பார்த்தாலும் ரெண்டு பறவை சேர்ந்திருக்கிறத பாக்குறதுல ரொம்ப கவனமா இருப்பாராம் அவருடைய அப்படியே தேடி பார்த்துக்கிட்டே இருக்குன்னா அவன் நடந்து ரெண்டு பறவை சேர்ந்து நிற்குது சரே அவசரமா வந்து எழுப்பி ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குதுன்னு காமிச்சானா அதுக்குள்ள ஒண்ணு பறந்து போயிடுச்சு அதுக்குள்ள ஒண்ணு போயிடுச்சு அவனுக்கு சரியான தன்னை கொடுத்தாருன்னு பாக்க பெருமக்களே அதெல்லாம் பழைய காலத்தினுடைய தேவையில்லாத முறையில்லாத இந்த நடவடிக்கைகளை எல்லாம் நீக்கி இஸ்லாம் தந்த மகத்தான வழிமுறைதான் ஆலோசனை என்பது இந்த ஆலோசனை கேட்பது சம்பந்தமாக உள்ள விஷயங்கள் மசூதாவுடைய முக்கியத்துவம் எவ்வளவு உன்னதமானது ஆலோசனை கேட்பதனுடைய அவசியம் எவ்வளவு உன்னதமானது என்பதை பற்றி விளங்குவதற்கு ஒரு மூன்று காரியத்தை முதலாவது என்னன்னு சொன்ன அல்லாஹு தாலா சூராங்கிற பேரையிலே தனி அல்லாஹுத்தாலா ஒரு சூறா அமைச்சிருக்கிறான் ஆலோசனை கேட்பது என்பது சம்பந்தமாக ஒரு தலைப்பிலேயே அல்லாஹு தாலா ஒரு தனி சூரத்தை இது ஒரு தனி அத்தியாயத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அதனுடைய முக்கியத்துவம் புரிகிறது இரண்டாவது அல்லாவே ஆலோசனை கேட்டான் மாதிரி மனிதர்கள் ஒரு கூட்டத்தை படைக்கப் போறேன் உங்க அபிப்பிராயம் என்னன்னு சொல்லி அல்லாஹ் தாலா யார்ட்ட கேட்டாங்க மலக்குமார்கள்ட்ட கேட்டான் கேட்டது இருக்கட்டும் ஆனால் ஒரு ஆலோசனையினுடைய அணுகுமுறை அது அல்லாஹு தாலா உலகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டளையும் நடைமுறையும் உன்னதமானது என்பதை காட்டுவதற்காக அல்லாஹு கேட்டான் என்பதன் வழியும் அல்லாஹ் வழிகாட்டுகிறார் அதே போல எப்பொழுதுமே வகையினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய கண்மணி முகமதுல்லாசலாம் அவர்களுக்கு தாலா கட்டளை ஆயுமே நீங்கள் மசோரா செய்யுங்கள் என்றால் அந்த ஆலோசனையினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது அருமையான பெருமக்களே அதனாலே அல்லா குரான் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் ஆலோசனைகள் சம்பந்தமா சொல்கிறான் சோனவாசிகளுடைய உயர்வான தன்மைகள் சொர்க்கவாசிகளுடைய நல்ல பண்பு என்று நல்லா சொல்லி வருகின்ற நேரத்திலே அதிலே ஒன்றுதான் பாம்ருகும் சூரா பைலகம் அவர்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்து கொள்வார்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து கொள்வார் இமாம் குருத்து அஹ் அவர்கள் தங்களுடைய கித்தாம்பிலே ஆலோசனையின் காரணத்தினாலே ஏற்படக்கூடிய மகத்தான நன்மைகளை மூன்று விஷயங்கள் அவங்க சொல்லி காமிக்கிறான் முதலாவது என்னன்னு சொன்னா இவருடைய வாழ்க்கை சிறப்பாக ஆகும் சல்லா சபுடைய ஒரு ஹரி கூட இருக்குது இதாக்கான ஹயாருக்கும் அகனியாவுக்கும் சமஹாவுக்கும் அம்ருக்கும் சுகலா பையனுக்கும் உங்களுடைய தலைவர்கள் நல்லவர்களாக இருந்து உங்களுடைய பணக்காரர்கள் கொடையாளர்களாக இருந்து உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஆலோசனை செய்து வாழக்கூடிய ஒரு தன்மை உங்களிடத்தில் இருக்குமா என்றால் சல்லா சபுடைய வாசகம் மூணு விஷயம் எனக்கு முதலாவது உடைய தலைவர்கள் நல்லவர்களாக உங்களிலே வசதி உள்ளவர்கள் கொடையாளர்களாக மூன்றாவது உங்களுக்கு மத்தியில் ஒரு காரியத்தை ஆலோசனை செய்து நடக்கக்கூடிய பண்புள்ளவர்களாக இருந்தால் அந்த நேரத்தில் வாழ்க்கை சிறப்பாகும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை பாக்கியமான வாழ்க்கை அதனால இந்த ஆலோசனை சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் கேட்கணும் கேட்கணும் அந்த துறை சம்பந்தப்பட்டவங்கள்கிட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்டதுன்னா நாலு கிட்ட போய் கேட்கணும் ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்டதுன்னா அதை என்ன செய்யணும் விவசாயிட்ட போய் கேட்கணும் வியாபாரம் சம்பந்தப்பட்டதுன்னா அதுவே விவசாயிட்ட கேட்க கூடாது சொல்லாத சொல்லுவாங்க அந்தம் உமோரிக்கும் ஒரு தடவை மகரந்த சேர்க்கை சம்பந்தமா ஒரு காரியம் சொல்லாத ஒரு ஆலோசனை சொன்ன நேரத்துல அந்த விவசாயிகள் அப்படி சொன்னார்கள் சொல்லுங்கன்னாங்க அந்த ஆயிலும் அப்படி துணியாக்கும் உங்களுடைய காரியங்களிலே நீங்கள் உங்களுடைய காரியங்கள்ல நீங்க ரொம்ப விளக்கம் இல்லை அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டினார் அதனாலே அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட இதுல வயசுல பெரிய ஆளா இருக்கணும் சின்ன ஆளா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கணக்கு இல்ல வயசுல பெரிய ஆள்கள அப்படிங்கறதும் இல்ல இதுல என்னென்ன அந்த துறையில தேர்ந்த கூட இருக்கணும் பக்தி உள்ளவர்களாகவும் சேர்ந்திருந்த அந்த காரியத்தை இணைந்திருச்சுன்னா இன்னும் பாக்கியமானது உமர் அவங்க எந்த இடத்துல மசோல்லாவுக்கு உட்கார்ந்தாலுமே அதற்கு இபுன் அப்பாஸ் அல்லானு கூட கொண்டு ஆரம்பிச்சுருவாங்களாம் இவன் அப்பாஸ்லான் சின்ன பிள்ளை அவங்க வந்து சின்ன வயசு பையன்தான் ஆனா அவங்களை கூப்பிட்டு எப்போவுமே கூட வச்சுக்கிருவாங்க மத்தவங்க எல்லாம் கேட்டா நம்மளும் சின்ன சின்ன பிள்ளை எல்லாம் கூட்டு வர ஆரம்பிச்சா என்ன அவன் நல்ல இருக்காத நீங்க எப்படி கூப்பிட்டு வர்றீங்களேன்னு கேட்கும்பொழுது அர்த்து உமர் ஆவுதாரன் அவர்கள் அவருடைய முக்கியத்துவத்தை மருத்துவத்தை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கும் அவர்களுடைய மார்க்க ஞானத்தினுடைய வலிமையை மற்றவர்களுக்கு உணர்த்தி காண்மிப்பதற்காக அர்த்து உமர் தாவிதாரான்னு கேட்டாங்க இதா ஜா வல் பத்ரா என்ற சூர் அவரு அல்லா என்ன சொல்றான் சொல்லுங்களேன் கேட்டாங்க இருக்கிற பெரிய ஆட்கள்லாம் ஒரு விஷயமா சொன்னாங்க ஒரு ஆட்கள்லாம் அவங்க ஒண்ணு சொன்னாங்க அதாஸ்லா சார்க்கு அவங்க கேட்டாங்களா இது அஜல் ரசூல் இல்லா இல்லா சொல்லு சொல்லா சொல்லுடைய ஆனா இதா ஜான் தான் ஒரு வார்த்தை கூட ஒபாத்துக்கிற வார்த்தை இல்லை மௌத்துங்கிற சம்பந்தப்பட்ட வார்த்தை இல்லை ஆனால் இது அவுடைய ரசூலுடைய வஃபாத்தை குறிக்குதுன்னு சொன்னாங்க நானும் அடுத்த விளங்குறேன்னு சொன்னாங்க அப்ப அவங்களுடைய முக்கியத்துவத்தை அவங்களுடைய ஆழ்ந்த ஞானத்தை உணர்த்தி காண்பிப்பதற்காக அப்படி செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே அருமையானவர்களேரா கேட்கிறோமோ அவங்களுக்கு சில கடமைகள் இருக்கு அல் இருக்குமன் ஆலோசனை கேட்பவர் யாருமே ஆலோசனை கேட்கிறாங்களோ அவர் நம்பிக்கையாளரா இருக்க அவர் நம்பிக்கையாளரா ஏதாவது அவருடைய குறை இருக்கும் அவரை பற்றி உண்டான ஒரு தனி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும் ஒரு ரகசியமான விஷயமா இருக்கும் அதன் வந்துட்டு ஆலோசனை கேட்டா பாட்டிகார் எப்படி வந்து கேட்டான்னு எல்லாத்தையும் சொல்லி தடையக்கூடாது நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும் யார்த்த ஆலோசனை கேட்கிறாங்களோ அது மாதிரி ஆலோசனை மனசுல உள்ள விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்லிடுறாங்க மனசுல எது சரியின் படுதோ ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க யாரும் சொல்லலாம் இன்னும் ரெண்டு பேரும் மாப்பிள்ள கேட்கிறாங்க எனக்கு ரெண்டு மாப்பிழை வந்திருக்குன்னா யாரை முடிக்கணும்னு கேட்டாங்க யாருன்னு கேட்டாங்க அபுஜக ஒரு ஆளு மாவியா ஒரு ஆள் சூதன ரெண்டு பேருமே ஆண்டாண்டாங்க அம்மா அபுஜகே பலா எதோ அசாஹு அபுஜகம் இருக்கிறார கம்பத்துக்குள்ள கீழே வைக்க மாட்டார் அந்த மனுஷன் ரெண்டு அர்த்தம் ஒன்னு சாத்திருவாரு இன்னொன்னு அதிகமா பயணம் போவார் ஒழுங்க செய்யமாட்டார் ரெண்டது மாவியது மாவியா இருக்கிற அவரை வரையில கொஞ்சம் கஷ்டப்பட்டவர் நீ கொஞ்சம் வசதியா வாழ்ந்த கட்டுப்பட மாட்ட அதனால அதுவும் வேண்டாம் என்று சொன்னார் மனசுல பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்லக்கூடிய நம்பிக்கையான இடத்தில் தான் ஆலோசனை கேட்க வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார் அது மாதிரி அவர் ஆலோசனை தான் சொல்ல நிர்பந்திக்க கூடாது கேட்கலையே நீங்க அப்படி நிர்பந்திக்க நமக்கு நம்மகிட்ட ஆலோசனை கேட்டாங்கன்னா ஆலோசனை சொல்லணுமே தவிர அதை போய் வற்புறுத்தி கண்டிப்பா நீங்க செய்து ஆகணும் என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி அவரை மிரட்டவோ நிர்பந்திக்கவோ கூடாது என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே கண்மணி ரசூலுந்தா செல்லாசிரம் அவர்கள் தங்களுடைய குடும்ப விஷயத்திலே அரசியல் விவகாரங்களிலே யுத்த காரியங்களிலே பல்வேறு காரியங்களின் ஆலோசனை பதில் என்ன ஆலோசனை ஆலோசனை தான் மிகுதா திரதிகள் தான் சாதிபன் மகாதிரதிகள் தான் தாரானு அதற்கு நான் வந்து ஒவ்வொருவருடைய ஆலோசனையும் கேட்டாங்க அந்த ஆலோசனையினுடைய செயல்பட்டார்கள் அதனால பதில்லைஞ்சரினா சல்மானுள் யோசனை சொன்னாங்க பெரும் கூட்டம் வந்திருக்கிறது இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தை எதிரிகளுடைய நிலைகளில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு பாரசீக நாட்டிலே நாங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் பின்னால் வசதியான ஒரு மலை இருக்கிறது ஏறி இறங்க முடியாது முன்னால் ஒரு குழி தோண்டி விடுவோம் அதை இறங்கி தாண்டி வர்றது கூட நம்ம என்ன செய்யலாம் அவங்களை வெட்டும் தற்காத்து கொள்ளலாம் என்று அவர்கள் சொன்ன யோசனையில ரொம்ப அற்புதமான யோசனை அதனை செய்தனா சல்மான் பாரிசு தான் யோசனை மகாஜர்கள் பாராட்டினாங்களா சல்மான் மின்னா மினல் முகாஜிரி சல்மான் முகாஜிர் மக்கா வாசிந்தாங்க அன்சாரிகள் சல்மான் மின்னா மினல் அன்சார் அன்சாரின்னு சொன்னாங்களாம் மதீனா வாசிகள் சொல்லாங்களா சல்மான் மின்னா மின் நகலில் பை சல்மான் என் குடும்ப உறுப்பினர் என்னாங்க சுமஹா அந்த பாக்கியம் அந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் அதனால அந்த ஆலோசனையினுடைய மகத்துவத்தையும் அதனுடைய உன்னதத்தையும் வளர்த்த சல்லா செல்லம் அப்படி ஒரு சோபனத்தை சொன்னார் என்பதை பார்க்கிறோம் சல்லா சொல்லுடைய பாத்துக்கு பின்னாலே சித்திகனாய் மஷவரா கேட்டான் சித்திகனாயத்துக்கு முன்னால உமர்லா தரன் அவர்கள் ஒரு மஷவராவுக்குன்னு குழு வச்சிருந்தாங்களாம் ஒரு மஷவராவுக்குன்னு குழு வச்சிருந்தாங்களாம் அந்த நேரத்துல ஹர்முதான் சொல்லி ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஆளு அவர்த்து அதற்கு உமர்லா தரன் கேட்டாங்களா இப்படி மாதிரி தரை வழியாக ஒரு நாட்டுல போய் இஸ்லாத்தை சேர்ப்பதற்குண்டான வழி கடல் அப்படிங்கிறது இல்ல தரை வழியா போய் எங்கெல்லாம் போய் சேர்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்களாம் எந்த பகுதிக்கு நம்ம இஸ்லாம் போகலன்னு கேட்கும் பொழுது முக்கியமான மூன்று இடத்துக்கு தரை வழியா போகக்கூடிய மூன்று இடத்துக்கு போகல ஒன்று கிஸ்ரா இன்னொன்னு இஸ்வான் இன்னொன்று அஜர் தான் இங்க போகலன்னு சொன்னாங்களாம் அவரு ஹுர்முல் அவர் ஒரு ஆலோசனை சொன்னாரா ஒரு பறவை இருந்துச்சுன்னா காலில் ஒரு சேதாரத்தை உண்டாங்கன்னா ஒரு மாதிரி நொண்டி நொண்டியாக பறந்துடும் லக்கையில ஒரு சேதார்த்தம் உண்டாகினா கூட ஒரு மாதிரி அப்படி இப்படி பறந்துடும் தலையை நீக்கியாச்சின்னா பறவை ஒண்ணு செய்ய முடியாது இதுல நீங்க சொல்லக்கூடிய கிஸ்ரா என்பது தலை இஸ்ரா என்பது தலை அஜர்பைஜானும் இஸ்ரஹானும் இந்த ரெண்டும் ரக்கையும் காலம்னு சொன்னாங்க அதனால நீங்க இந்த நேரத்திலே கிஸ்ராவுக்கு இந்த தூதத்துவத்தை அனுப்பினால் பொருத்தமா இருக்கும் சொல்லி அவர் சொல்ல அதிரசேனா உமர்ந்தா தரன் அவர்கள் யார் அனுப்பமான் அதிகள்தான் பொருத்தமான ஆளுன்னு சொல்லி காரண காரியத்தோடு சொன்னால் என்பதை பார்க்கிறோம் அருமையானவர்கள் அதனால யோசனைங்கிறது இருக்குதே யோசனை கேட்டு செயல்பாடுபவன் உமர்ந்தான்னு சொன்னாங்க மனிதர்கள்ல மூணு வகையா இருக்கிறாங்க முழு மனிதன் அரை மனிதன் எவரும் இல்லாத முழு மனிதன் என்று சொன்னா அவனும் நல்ல குணமுள்ளவனா இருப்பான் அவனுக்கு நல்ல விஷயங்கள் உதைக்கும் ஆலோசனை கேட்டுக்கிடுவான் அரை மனிதன் என்று சொன்னால் அவன் நல்ல குணம் கொண்டவனா இருப்பான் ஆனா ஒருத்தர்லையும் ஒண்ணும் கேட்க மாட்டான் கேட்க வேண்டிய ஆள் கட்ட கேட்க வேண்டிய நேரத்துல கூட கேட்க மாட்டான் மூணாவது ஆள் இருக்கிறான அவனுக்கும் இருக்காது சொந்த புத்தி இல்ல சொல் புத்தி சொல்றாங்க இல்லையா அந்த ரெண்டும் இல்லாதவன் என்று அதற்கு உபரலா தரன் அவர்கள் மனிதர்களை மூன்று வகையாக அவர்கள் பிரித்து சொல்வார் அருமையானவர்களை நம்முடைய பெருமக்கள் குறிப்பாக இமாம் ஹசன் வசல்லாம சொல்வார்கள் மா தசாவர கௌமுன் இல்லா ஹுதூலி அரிசதி ஒவ்வொரு ஒரு சமூகம் ஆலோசனை செய்து ஒரு காரியத்தை செய்தால் அவங்களுடைய காரியங்கள்ல எதிர் மிக மிக உன்னதமானதோ அதற்குண்டான வழிகாட்டுதலை அல்லாஹ் ஏற்படுத்துவான்னு சொல்றான் அதனால நம்முடைய காரியங்களிலே நாம் சில காரியங்களில் எப்படி முடிவெடுப்பது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நாம் அதுக்கு பொருத்தமானவர்களிடத்தில் அந்த துறை சார்ந்தவர்களிடத்திலே ஆலோசனை கேட்டு செயல்படுவது என்பது மார்க்கம் நமக்கு கட்டளை இருக்கக்கூடிய ஒரு மகத்தான காரியம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லாஹு நம்முடைய காரியங்களில் எது ஹயர் ஆனதோ அதை நமக்கு அல்லாஹ் நமக்கு அறிவித்து தந்தருள்வானாக அல்லாஹுடைய கட்டளைகள் ஒவ்வொன்றையும் வாழ்க்கையில் பேணி நடக்கக்கூடிய நன் மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் ஆலமீன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين